எங்ககிட்டே வச்சேன்? இந்த வீட்ல ஒரு பொருள் வச்சா வச்ச லக்குல இருக்காதே. எங்ககிட்ட வச்சேன்னு தெரியலையே. ஐயோ, வேலைக்கு வேற லேட் ஆயிக்கிட்டு இருக்கு. அடியே பூமாரி, பூமாரி! அவ எங்க வீடு தாங்கறா? லீவ் விட்டதும் போச்சு, டங்கு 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 டங்குன்னு ஆடுறா. எந்த நேரம் பார்த்தாலும் ரோட்லயே தான் நின்று விளையாண்டுக்கிட்டு இருக்கா. அடியே பூமாரி, பூமாரி! ஒரு நாளாவது நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வர முடியுதா? அத காணா இத காணான்னு தேடி எடுத்துட்டு போறதுக்குள்ள அங்க விடிஞ்சு போயிருது. என்னம்மா விளையாட கூட விட மாட்டீங்க? ஏண்டி, ஸ்லாப் மேல 100 நாள் அட்டை வச்சிருந்தேனடி, பாத்தியாடி? அம்மா, நானா 100 நாள் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், நீங்க தானம்மா போறீங்க, நீங்க தான் எங்கேயாச்சும் வச்சிருப்பீங்க. ஏடி, எல்லா லக்லயும் தேடிட்டேன்டி. அடுப்படிக்குள்ள தேடி பாத்தீங்களா? அங்கேயும் தேடிட்டேன்டி, காணாமடி. அது இருந்தா தான் வேலைக்கு போக முடியும். அம்மா, அன்னைக்கு ஒரு நாள் சின்ன பொண்ணத்தை ஒரு பேப்பர் மாதிரி வாங்கிட்டு போனாங்கல்ல, அது என்னம்மா? அட ஆமாண்டி, 100 நாள் அட்டை தாண்டி வாங்கிட்டு போனா. அவ இன்னும் திரும்பி கொடுக்கல, அவதையே வச்சிருக்கா. அவங்கிட்ட கொடுத்துட்டு இங்க தேடுனா எப்படி கிடைக்கும்? என்னையும் விளையாட விடாம கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரிடி சரிடி, இன்னைக்கு 100 நாள் வேலை இருக்குன்னு சொல்லி தகவல் வந்துச்சு. அந்த அட்டையெல்லாம் பத்திரமா எடுத்துட்டு போனா தானே வேலைக்கு போக முடியும். அதான் டென்ஷன்ல கத்திட்டேன்டி. நான் போற வழியில அவட்டையே வாங்கிட்டு போய்க்கிறேன். சரி, அவ்வளவுதானே, நான் போய் விளையாட போறேன். அடியே பூமாரி, நேர நேரத்துக்கு வந்து சாப்பிடு, இப்படியே விளையாண்டுக்கிட்டே திரியாத. சரிம்மா சரிம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன். எப்படி சீக்கிரமா கிளம்புனாலும் லேட் ஆயிருது. அங்க போய் அவளுகிட்ட கிளி வாங்கணும். சீக்கிரமா ஓடுவோம். இங்கேயே மணி 9 மணி ஆச்சு. அங்க போறதுக்குள்ளேயும் லேட் ஆயிருமே. சீக்கிரமா போகணும். 100 நாள் வேலையில போய் நல்லா கொறட்டை விட்டு தூங்குறதுக்கு இந்த ஆட்டம் போட்டுட்டு ஓடுற. எத்தே, இன்னைக்கு 100 நாள் வேலையில ஏரி வேலை இருக்குத்தே, நான் போயிட்டு வந்துறேன் தே. வீட்டு வேலைய பார்த்துக்கிட்டு ஒழுங்கா இல்லாம ஏரி வேலை காட்டு வேலை சொல்லிக்கிட்டு போய்கிட்டு கிடக்க. பிள்ளைகளுக்கு லீவு விட்டு வீட்டுக்குள்ளவே கிடக்குது. அதுகளெல்லாம் கவனிக்காம நீ பாட்டுக்கு வேலைக்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டு ஓடுற. என்னத்தை செய்யறது? இத்தனை நாளா நான் வீட்டுக்குள்ளவே கிடந்தேன். இன்னைக்கு தே வச்சிருக்காங்க 100 நாள் வேலை. போயிட்டு வந்துறேன் தே. பிள்ளைகளுக்கு காலை சாப்பாடு கொடுத்துட்டேன் தே. சாப்பிட்டுட்டு வெளியில விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. மத்தியானம் நீங்க சாப்பிடையில அதுகளுக்கும் கொஞ்சம் போட்டு கொடுங்க தே. நான் வந்துருவேன் 3 மணிக்கே. சரி சரி, போயிட்டு வா. என்னமோ கலெக்டர் வேலைக்கு போற மாதிரி இந்த ஓட்டம் ஓடுற. இந்த இருக்கிற ஏரி வேலைக்கு போறதுக்கு இந்த ஆர்ப்பாட்டமா? 100 நாள் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க பண்ற கூத்து நம்மளுக்கு தெரியாதா? நல்ல எண்ணெல்லாம் இருக்கிற மரத்தடிய பார்த்து கொண்டு வந்த சோத்தை பூரா நல்லா புல் கட்டு கட்டிட்டு நல்லா தூங்க போறா. 3 மணி ஆனவுடனே எந்திரிச்சு வீட்டுக்கு வர போறா. என்னமோ 100 நாள் வேலையில போய் வெட்டி முடிக்கிற மாதிரி சீனை போட்டுட்டு போறா. என்ன முணுங்கா முணுங்கான்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டக்கு புக்குன்னு வேலையை பாருங்க. இன்னைக்குள்ள இந்த வேலையை முடிச்சே ஆகணும். சரி சரி. என்ன நீங்க மட்டும்தான் இங்க நட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மித்த பேர்லாம் எங்க அங்கிட்டு வேலை பார்க்கறாங்களா?
அட போவுமா, அவளுக்கு இன்னும் வேலைக்கே வரல. கல்யாணத்துல வந்து வேலை பார்க்கறதே கிடையாது. என்னமோ மாமியார் வீட்ல வந்து வேலை பார்க்கற மாதிரி ஆடி அசைஞ்சு வருவாங்க. இவங்கெல்லாம் எப்ப வருவாங்க, எப்ப வேலை பார்த்து கொடுப்பாங்கன்னு நம்ம காப காத்த கிளி மாதிரி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் சூப்பர்வைசரா, அவளுக்கு சூப்பர்வைசரானே ஒன்னும் புரிய மாட்டேங்குது. சரோஜாக்கா, அந்த சைடு வேலை பார்க்கறவளுகளான்னு நான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு வந்தாங்கன்னா ஒரு சத்தம் போடுங்க, வாரேன். ஆ, சரி உமா. நானே வயசான பொம்பளை தட்டு தடுமாறி 100 நாள் வேலைக்கு வந்துட்டேன். ஆனா அவளுகளை காணாம பாருவே. நல்லா வேடிக்கை பார்த்துட்டு பேசிக்கிட்டு வர்றாளுக போல இருக்கு. ஆமா, அவளுக வந்து வேலையா பார்க்க போறாளுக. சும்மா போட்டோக்கு போச கொடுத்துட்டு மரத்தடியில பார்த்து நல்லா கதை விட போறாளுக. அதுக்கு இந்த உமா ஆட்டமா ஆடிட்டு போகுது. ஆமா சரோஜா, 100 நாள் வேலையில வேலை பார்க்கறது கிடையாது. இருந்தாலும் சீக்கிரம் வந்து போச கொடுத்துட்டு போய் படுத்து தூங்க வேண்டியதானே மரத்தடியை பார்த்து. எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாளுகளா? நம்ம எல்லாம் வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன் மாதிரி வேலை பார்ப்போம். சரோஜாக்கா, சரோஜாக்கா, சூப்பர்வைசர்காரி வந்துட்டாளா? ராணி, அவ வந்துட்டா ஆளுக்கு முன்னாடி. எப்பயும் லேட்டாவே வருவா. இன்னைக்கு என்னமோ அதிசயமா நாங்க வரதுக்கு முன்னாடியே வந்து நின்னுக்கிட்டு இருக்கா. ஐயையோ, நல்லா கிழிச்சிருப்பாளே. ஆமா ராணி, கிழிச்சிட்டுதே போறா. ஏட்டி சரோஜா, ஆளு வந்தா கூப்பிட சொன்னால அந்த சூப்பரண்டுக்காரி, கூப்பிடுடி. அட ஆமா. உமா, உமா. ஆ, இதான் வேலைக்கு வர டைமா? அது வந்து, அது இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆயிருச்சுடி. மித்த நேரம்லாம் நாங்க கரெக்டா தானே வந்தோம். இன்னைக்கு ஒரு நாள் நீ முன்னாடியே வந்துட்டு என்னமோ சலிச்சுக்கிற. லேட்டா வந்ததும் இல்லாம என்னென்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்கியே. நான்லாம் கரெக்டா தான் வாரேன். நேரத்தோட எல்லாரும் கரெக்டா வந்து வேலை பார்த்தாதானே நான் போட்டோவை புடிச்சு குரூப்ல போட முடியும். இல்லைன்னா எனக்குள்ள மேல அதிகாரி என்னை கிளியா கிழிப்பானே. என்னமோ நான் வேலைக்கே வராத மாதிரியும் போட்டோ போடாத மாதிரியும் அந்த ஆளு கிளியா கிழிப்பேன். போட்டோ போட்டேன்னா நான் பாட்டுக்கு செவனேன்னு மரத்தடியில போய் உட்காந்துருப்பேன். இந்த சூப்பர்வைசரா இருந்துகிட்டு நான் படுற பாடா, அப்பப்பப்பப்பா, எவ எவனுக்கோ பயந்து சாக வேண்டியதா இருக்கு. சரி உமா, இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா வந்துப்புட்டேன், நாளைக்கெல்லாம் கரெக்டா வந்துறேன் உமா. ஆமா, வேலையில சேர்ந்ததுல இருந்து இதே கதையதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி, வேலை பார்க்குற மாதிரி போச கொடுங்க, சீக்கிரமா குரூப்ல போட்டு விடணும். உமா, உமா, நானும் வந்துட்டேன் உமா, என்னையும் சேர்த்து எடுத்துரு. ஐயோ, ஒவ்வொருத்தவங்களா இப்படி லேட்டா வந்துகிட்டே இருப்பீங்களா? நேரத்தோட வந்தாதான் என்ன? 100 நாள் வேலைக்கு நேரத்தோட தான் உமா கிளம்பி வந்தேன். வார வழியில ரேஷன் கடையில பொருள் போடுறேன்னு சொன்னாங்க. அதான் அங்க போய் பொருள் எல்லாம் வாங்கி வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு வாரேன். போன தாட்டி போடுறப்பையும் வாங்கல உமா. ஆமா, 100 நாள் வேலைக்கு வார பார்த்தேன், அங்க போகணும் இங்க போகணும் ஞாபகம் வரும். என்ன உமா, நான் என்ன தினைக்குமா லேட்டா வந்துகிட்டு கிடக்கேன்? என்னைக்கோ ஒரு நாள் லேட்டா வரேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க உமா. நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவேன். எனக்கு உள்ள மேல அதிகாரி அட்ஜஸ்ட் பண்ணணுமே, அவன் கிளியா கிழிப்பானே. சரி நில்லுங்க, போட்டோ பிடிக்கணும். வேற யாராவது வர வேண்டியது இருக்கா? உமா, சின்ன பொண்ணு அரை மணி நேரம் சென்று வருவாளா? என்னது அரை மணி நேரம் சென்று வருவாளா? நான் என்ன ஸ்கூலா நடத்திக்கிட்டு இருக்கேன், பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கா? அவளுக்கு இருக்கு, எப்ப பார்த்தாலுமே லேட்டா தான் வந்துகிட்டு இருக்கா. அரை மணி நேரம் லேட் ஆகுதோ முக்கால் மணி நேரம் லேட் ஆகுதோ எனக்குள்ள போனை போட்டு சொல்லியிருக்கணும். உனக்கு எதுக்கு சொல்ற? நீ சூப்பர்வைசரா நான் சூப்பர்வைசரா? அதெல்லாம் எனக்கு தெரியாது உமா. அந்த சைடு நான் வந்துகிட்டு இருக்கிறப்ப என்கிட்ட சொன்னா நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அவளுக்கு இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு. சரி எல்லாரும் வரிசையில நில்லுங்க, டக்கு புக்குன்னு போட்டோவை எடுக்கிறேன். சரி சரி, போட்டோலாம் எடுத்தாச்சு. இப்படியே மச மச நின்னுகிட்டு இருக்காம டக்கு புக்குன்னு வேலையை பாருங்க. கூட்டம் கூட்டமா இருந்தா வேலையெல்லாம் பார்க்க மாட்டீங்க, வெட்டி கதை தான் பேசுவீங்க. ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு பிரிஞ்சு வேலையை பாருங்க. ஏம்மா ஏமா அப்படியே நின்னுகிட்டே இருக்க, வேலையை பாருமா. அக்கா வர வர இந்த சூப்பரண்டு கறிக்கு திமிரு அதிகமா வச்சு போச்சுக்கா. என்னமா பெரிய கலெக்டர் மாதிரி ஆர்டர் போட்டு போறா பாருங்க. ஆமா வசந்தி, அவ என்ன படிச்சிருப்பா? ஒரு 8வது படிச்சிருப்பாளா? 8வது படிச்சு ஒரு சூப்பரண்டு வேலை கிடைக்கவும் என்னமா ஆட்டம் ஆடுறா. அக்கா இந்த சூப்பரண்டு வேலைக்கு 8வதும் கிடையாது 10வதும் கிடையாதுக்கா, 5வது படிச்சிருந்தா போதும். என்னடி சொல்ற, 5வது படிச்சிருந்தா போதுமா? ஐயையே, நான் 4வது தாண்டி படிச்சிருக்கேன். இன்னும் ஒரு வருஷம் படிச்சிருந்தா நானும் சூப்பரண்ட் ஆயிருந்திருக்கலாமே. நான் என்னமோ இந்த சூப்பரண்டு வேலைக்கு காலேஜ்லாம் படிச்சிருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவள பாருவே, சுடிதார் ஒண்ணு போட்டுக்கிட்டு என்னமா லாத்து லாத்து லாத்துன்னு லாத்திக்கிட்டு கிடக்கா. அடியே வசந்தி, என் வீட்டு மருமக ஏன்டி அரை மணி நேரம் லேட்டா வாரேன்னு சொன்னா? என்னன்னு தெரியலம்மா, நான் வார வழியில அவ சொன்னா நான் வந்து சொன்னேன். ஆமா, அவ எந்திரிக்கிறதே 8 மணி, 8 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு வேலைக்கு வாரதுக்குள்ளே விடிஞ்சு போயிரும். சரி, ஏன்டி இப்படியே வெயில்ல நின்னுகிட்டு கிடக்கிய? வாங்கடி அந்த சைடு போய் உட்காருவோம். அம்மா, அந்த சூப்பரண்டு கறி திரும்பி வந்துற போறாம்மா. அதெல்லாம் அவ வர மாட்டா, அவளுக்கு தேவை போட்டோ, அதுவே புடிச்சிட்டு போயிட்டா இல்ல. அவ போய் அந்த மரத்தடியில உட்கார்ந்து நல்லா தூங்குவா. வாங்கடி போவோம். ஆமா ராணியக்கா வாக்கா, வேகமா ஓடி வந்தது இளைக்குது. நான் பழைய கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், அப்படியே உட்காந்து குடிப்போம். சரி. அடி வசந்தி, என்னடி இவ்வளவு நேரம் ஆயி போச்சு, சின்ன பொண்ணு இன்னும் காணா? அதானக்கா, ஒருவேளை அவளுக்கு உடம்பு உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியலையேடி. நம்மளுக்கு முன்னாடியே வந்து நிப்பா. தாவணி தாண்டி பார்த்தவனே, கண்ணால என்ன சாச்சவனே, ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே சந்திரனே. என்னடி சின்ன பொண்ணுக்கு வலிப்பு இழுப்பு வந்துருச்சா, இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு கிடக்கா? ஏக்கா நம்மகிட்ட வேற சாவி வேற இல்லையேக்கா, இந்த ஆட்டம் ஆடுறாளே. ரங்க ரக்கர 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 ரங்க ரக்கர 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 ரங்க ரக்கர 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 ரா. என்னங்கடி இங்க நடக்குது? இவளுக்கு காக்கா வந்த மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்க. ஆனா அந்த சின்ன பையன் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்கிட்டு கிடக்க. என் மருமகக்காரிக்கு என்ன ஆச்சு? பேயாட்டம் ஆடிக்கிட்டு கிடக்கா. அடியே அடியே சின்ன பொண்ணு, ஏன்டி இப்படி ஆடிக்கிட்டு கிடக்க? என்னடி ஆச்சு? ஐயையையையே, அந்த ஆண்டி குறுக்க வந்துட்டாங்க.
ஏக்கா, என்னக்கா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஏக்கா குறுக்க வந்த?
ஏண்டி, என்னடி நடக்குது இங்க?
ஏக்கா, நான் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்க்கா, ரீல்ஸ்.
ரீல்ஸா? அப்படின்னா என்னடி?
ஏக்கா, ரீல்ஸ்னா டான்ஸ் ஆடி செல்லுல அப்லோட் பண்ணா எல்லாரும் பாப்பாங்கக்கா, ட்ரெண்டிங் ஆகும். ஏய், டங்கு டக்கர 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 டங்கு டக்கர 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 டங்கு டக்கர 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 டா.
அடியே, 100 நாள் வேலையில வந்து வேலை பார்க்காம இங்க வந்து என்னமோ டக்கர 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 டக்கரன்னு ஆடிக்கிட்டு கிடக்குறா. அடே தம்பி, நீ யார்றா செல்லும் கையுமா வந்து நிக்கிற? ஆண்டி, இந்த அக்கா தான் செல்ல பிடிச்சுக்க நான் டான்ஸ் ஆடுறேன், பிடிச்சுக்கிட்டே வா சொன்னாங்க, அதான் வந்துகிட்டே இருக்கேன். அட கொடுமையே கொடுமை, இதை எங்க போய் சொல்ல? அடியே, உனக்கு வேலை வெட்டி ஏகப்பட்டது கிடக்கு, அதை விட்டுப்புட்டு இப்படி ஆடிக்கிட்டு கிடக்காளே. அடியே, ஒரு செகண்ட் நில்லுடி, எனக்கு தலை சுத்துது.
அட போக்கா, இந்த மாதிரி டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு லைக் வரும். எப்ப பார்த்தாலும் மம்பட்டி, கடப்பாரை, சட்டி, 100 நாள் வேலை, சாப்பாடு, இப்படியே வாழ்க்கை போய்க்கிட்டே இருக்குக்கா. வாழ்க்கை போர் அடிக்குதுல, அதான் டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி வீடியோ போட போறேன், ட்ரெண்டிங் ஆக போறேன். ஏக்கா, நீனும் டான்ஸ் ஆடுக்கா. எவ்வளவு நாள் தான் வேலை பார்த்துக்கிட்டே கிடப்ப, ஆடுக்கா.
போட்டி, என் வீட்டுக்காருக்கு மாமியாருக்கும் தெரிஞ்சா கொண்ட முடிய அறுத்து புடுவாங்கடி, சும்மா கிடடி.
ஏக்கா, இப்படியே பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டே இருக்காதக்கா. உனக்குன்னு என்ஜாய்மெண்ட் வேணாமா? நம்மளையும் நாலு பேருக்கு தெரியணும்க்கா. அதனால டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, ரீல்ஸ் போடு, செல்லுல போடு. ஏய் வசந்தி அக்கா, என்ன அமைதியா இருக்க? நீனு ஆடுக்கா, சரோஜாக்கா சேர்ந்து ஆடுங்க. மாமியாரே, என்ன கால் வலிக்குதா? நீங்களும் வரீங்களா? டான்ஸ் ஆடலாம்.
அட போடி லூசு சிறுக்கி. ராணியக்கா, சின்ன பொண்ணு சொல்றதும் சரிதே. எப்ப பார்த்தாலும் நம்ம வேலையே பார்த்துக்கிட்டு கிடக்கோம், நம்மளுக்கு என்ஜாய்மெண்டே இல்லக்கா. வாக்கா, ரெண்டு குத்தாட்டம் போட்டுட்டு வருவோம். அடியே, நீ வேறயா? சும்மா கிடடி. ஏக்கா, சும்மா வாக்கா, டான்ஸ போட்டு விடுவோம். ஆண்டி, 100 நாள் வேலையில வந்துகிட்டு இப்படி வேலை பார்க்காம என்னடி ஆட்டம் காட்டுறீங்க?
எத்தே, நீங்களும் வாங்கத்தே, டான்ஸ் ஆடலாம்.
ஆமா பாட்டி, நீங்க வந்து ஆடுங்க, அப்பதான் ட்ரெண்டிங் ஆகும். எனக்கே காலு வலின்னு உட்கார்ந்து கிடக்கேன், ஆட சொல்றத பாரு.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமியாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமியாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல துவரம் பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிரப்பு. மைக்க புடி மாமியார செருப்பாலடி, மைக்க புடி மாமியார செருப்பாலடி.
ஆ, இங்க என்ன நடக்குது? சின்ன பொண்ணு!
ஆ, வாக்கா வாக்கா வாக்கா, உன்னைய தாக்கா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாக்கா, ஒரு குத்தாட்டம் போடுக்கா.
ஏய், என்னடி சொல்ற? அந்த சின்ன பையன் எதுக்கு செல்ல புடிச்சுக்கிட்டு நிக்கிறான்?
ஏக்கா, நம்ம எல்லாம் ட்ரெண்டிங் ஆக வேணாமாக்கா? அதான் செல்லுல நம்மள எல்லாம் படம் பிடிக்கிறான். டான்ஸ் ஆடுக்கா.
என்னது டான்ஸா? ஆமா உமா, டான்ஸ் ஆடு. அந்த பையன் செல்லுல பிடிக்கிறான். நம்மளா ட்ரெண்டிங் ஆக போறோம்.
கூ, கூ, கு, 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 கூ, கூ, கு, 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 கு.
இது 100 நாள் வேலை பார்க்குற இடமா இல்ல கூத்தாடுற இடமான்னு ஒண்ணு விளங்கல. இந்த ஆட்டம் போடுறாங்களே கோமரிங்க. ஆ, அப்படித்தான் அப்படித்தான். போடு போடு போடு.